ரீசெண்டா சிவகார்த்திகேயனோட பர்த்டேவை முன்னிட்டு அவரோட ஆரியன் பட டீசர் ரிலீஸ் ஆனது. இந்த டீசர் பார்க்கும் போதே கண்டிப்பா இது ஒரு ஆக்ஷன் படமா தான் இருக்கும் அப்படின்ற அளவுக்கு சூப்பரா இருந்துச்சு. sivakarthikeyan ar murugadoss இயக்கத்துல ஒரு படம் நடிக்கிறாரு. அந்த படத்தோட கதாநாயகி யாருன்னா ருக்மணி வசந்த். இவங்க கன்னடத்துல சைலியே சைட்டி அப்படின்ற திரைப்படத்துல ஹீரோயினாவும் நடிச்சிருக்காங்க. கரண்டா இவங்க விஜய் சேதுபதியோட மகாராஜா அப்படின்ற மூவில ஹீரோயினா நடிச்சிட்டு இருக்காங்க. இது விஜய் சேதுபதியோட ஐம்பதாவது படம் அப்படின்றது ரொம்பவே குறிப்பிடத்தக்கது. இப்போ sivakarthikeyan ar murugadoss படப்பிடிப்புல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அது என்ன பிரச்சனைன்னு தானே யோசிக்கிறீங்க. அதாவது இந்த படத்துல தெலுங்கு தொழிலாளர்கள் எல்லாருமே வேலை பாக்குறாங்க அப்படின்னு இந்த பிரச்சனை ரொம்பவே கூடிய சீக்கிரத்துல சரி செஞ்சிடுவாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு வருதுங்க. இந்த படத்தோட கதை எப்படி இருக்கும் அப்படின்னா, இதோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கஜினி படம் மாதிரியும் செகண்ட் ஹாஃப் வந்து துப்பாக்கி மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு பயங்கரமா பேசப்பட்டுட்டு வருதுங்க. ஏ ஆர் முருகதாஸ் இந்த படத்தோட கதையை முதல்ல தளபதி விஜய் அவங்க கிட்டதான் சொன்னதாகவும், அப்போ தளபதி விஜய் இந்த படம் எனக்கு வேண்டாம், கொஞ்ச நான் இதை தள்ளி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுட்டு வருது. அதுக்கு ரீசன் என்னன்னா, Sun Pictures A R Murugadoss சேர்ந்து சர்க்கார் அப்படின்ற ஒரு படம் பண்ணியிருந்தாங்க. உடனே அடுத்த படம் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு ஏ ஆர் முருகதாஸ் தளபதி காம்பினேஷன்ல இந்த படம் வேணாம், கொஞ்ச நாள் தள்ளி வச்சிருக்கலாம் அப்படின்ட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க. அந்த படத்துலதான் இப்போ sivakarthikeyan நடிக்கவும் இருக்கிறாருங்க. இந்த படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் எப்படி தளபதி விஜய்க்கு துப்பாக்கி ஒரு அவரோட கரியர்லயே வந்து ஒரு பெஸ்டா இருந்துச்சோ, அதே மாதிரி சிவகார்த்திகேயனுக்கும் இந்த படம் ஒரு பெஸ்ட் லெவலை கொடுக்கும் அப்படின்றது வந்து எல்லாரோட எதிர்பார்ப்பாவும் இருக்கு.